அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மனித குலத்தின் மிகவும் அற்புதமான படைப்புகளில் ஒன்று நம்பிக்கை. அவை மிகவும் தேவைப்படுபவர்களுக்கு நம்பிக்கை, தைரியம் மற்றும் உத்வேகத்தை அளிக்கும் சக்தியை கொண்டுள்ளன. ஒரு மனிதர் யானை முகாமுக்கு சென்றபோது அவை கூண்டுகளில் அடைக்கப்படவில்லை அல்லது திடமான சங்கிலிகளால் பிடிக்கப்படவில்லை என்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். யானைகளை வளாகத்திற்குள் வைத்திருப்பது ஒரு சிறிய மெல்லிய கயிறு மட்டுமே. யானைகள் ஏன் தங்கள் குறிப்பிடத்தக்க பலத்தை பயன்படுத்தி கயிற்றை உடைத்து தப்பிக்கவில்லை என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் அவர் குழப்பமடைந்தார். அந்த மனிதன் தனது ஆர்வத்தை அடக்க முடியாமல் அருகிலுள்ள பயிற்சியாளரை அணுகி சில பதில்களை பெற முயன்றான். அந்த மனிதனின் கேள்வியை கேட்டதும் யானைகள் மிகவும் இளமையாகவும் அவ்வளவு வலிமையாகவும் இல்லாத போது இந்த கயிற்றை பயன்படுத்தி அவற்றை கட்டுகிறார்கள் என்று பயிற்சியாளர் பதிலளித்தார். இவ்வளவு இளம் வயதில் குட்டி யானைகள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் கயிற்றை உடைத்து விடுபட போதுமான வலிமையை கொண்டிருக்கவில்லை. அவை வளர வளர அவை என்ன செய்தாலும் தப்பிக்க முடியாது என்று நம்ப தொடங்குகின்றன. எனவே அவை அனைத்தும் வளர்ந்து எல்லையற்ற வலிமை பெற்ற பிறகும் அவை பிரிந்து செல்ல முயற்சிக்கவே இல்லை. நீங்கள் எப்போதும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் கதை இது. நீங்கள் என்ன சவால்களை எதிர்கொண்டாலும் அல்லது எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் ஒருபோதும் கைவிடாதீர்கள். தோல்வியை எதிர்கொண்டாலும் கூட உங்கள் பலங்கள் மற்றும் திறன்களில் தொடர்ந்து நம்பிக்கை வைக்க இது உங்களை ஊக்குவிக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.